இப்போ தமிழக அரசியலில் பட்ஜெட் வெளியாகி இருக்குது. பட்ஜெட் வந்து நிறைய விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டியதாக இருக்குது. நிறைய நல்ல அறிவிப்புகள், புதிய அறிவிப்புகள், புதிய திட்டங்கள்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வையில், உங்கள் கட்சியினுடைய பார்வையில் தமிழக பட்ஜெட் எப்படி இருக்குது?
இங்கே என்னுடைய கருத்தாக சொல்லணும்னு சொன்னால், தமிழக பட்ஜெட் திராவிட முன்னேற்றக் கழகம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான இந்த பட்ஜெட் என்பது மக்களை ஏமாற்றுகிற ஒரு பட்ஜெட்டு. ஏன்னா இவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்கக்கூடிய எந்த ஒரு வாக்குறுதியும் இந்த ஐந்தாண்டு கால இவருடைய பட்ஜெட் தாக்கலில் அவர்கள் வந்து நிறைவேற்றுவதற்கான அறிவிப்புகளையும் கொடுக்கல, நிறைவேற்றவும் இல்லை.
தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றணும்னு நான் நிறைய இடத்துல சொல்கிறாங்க.
அது அவர்கள் தான் பட்டியலிட்டு சொல்ல வேண்டும். நிறைவேற்றாத வாக்குறுதிகளை நம்ம பட்டியலிட்டு சொல்ல முடியும். எதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்க என்று அவங்க பட்டியலிட்டு சொன்னால், எதையெல்லாம் நிறைவேற்றவில்லை என்று நம்ம பட்டியலிட்டு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. அதற்கான அறிவிப்புகள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர் கொடுக்கவே இல்லை.
இல்லை, ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க, இன்னும் ஒரு ஒன்பது மாதத்தில்
ஒன்பது மாதத்தில் ஆட்சியை முடிஞ்சிருமே. மீண்டும் நான் அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார் என்ற நம்பிக்கையில் சொல்லுகிறார்களா? இல்லை, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் வைத்திருந்தால் மீண்டும் மக்கள் நமக்கு அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு வாய்ப்பு தருவார்கள் என்று அதை வந்து அவங்க ஒரு பெண்டிங்கில் வச்சுருக்காங்களா நம்ம கேட்கணும். இப்போ
நிதி நெருக்கடி இருக்குது, நிறைய கடன் வாங்கியிருக்கிறோம், அந்த மாதிரியான சிக்கல்லாம் வந்து மாநில அரசுக்கு இருக்க தானே செய்யுது.
நிதி நெருக்கடி இருக்குது என்று சொல்லுகிற அரசு நிதி விரயங்கள் இருக்கிறத வந்து தடுப்பதற்கு, இப்போ ஊழல் எல்லா துறைகளிலும் ஊழல் இருக்குது. அந்த ஊழலை தடுப்பதற்கு இவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த நிதி நெருக்கடி என்பது வந்து இவர்கள் வந்து சரி பண்ண முடியும். ஊழலை வந்து இவர்கள் தடுக்காமல் நிதி நெருக்கடி நெருக்கடி இருப்பதாக சொல்லுவது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் தெரியல. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பட்ஜெட்டில் கூட பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு அறிவிச்சிருக்கிறாங்க பல் உயர்கல்வித்துறைக்கு.
உயர்கல்வித்துறைக்கு அறிவிச்சிருக்கு.
ஆனால் பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வித்துறை உயர்கல்வியில் பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற ஊழல் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து துணைவேந்தர் பதவி என்பதே விலை பேசக்கூடிய ஒரு பதவியாக இருக்கிறது, லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பதவியாக இருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த படித்தவர்களுக்கும் பாமரருக்கும் தெரியும். துணைவேந்தர் பதவி என்பது எத்தனை கோடிகள் புரண்டு அந்த பதவி வந்து விலைக்கு வாங்கப்படுகிறது என்பது தெரியும். அப்படி வந்து பணம் கொடுத்து அந்த பதவிக்கு வரக்கூடியவர்கள் எவ்வளவு ஊழல் செய்கிறார்கள் என்பது அரசுக்கு தெரியும். ஆனால் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசு எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
இல்லை, இப்போ உயர்கல்வித்துறைக்கு பணம் அதிகம் கொடுக்கறதுங்கிறது அரசுடைய பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய பெரிய நிதி பற்றாக்குறையை தவிர்ப்பதற்காக, அதனுடைய நிதியினுடைய பலவீனங்களை தவிர்ப்பதற்காக, இன்னும் மேம்படுத்துவதற்காக, நல்ல கல்வி இன்னும் கிடைக்கும் இல்லையா, அதற்காக தானே கொடுக்குறாங்க.
நீங்கள் ஏற்கனவே அங்கே இருக்கின்ற நிலையை சரி செய்யாமல் நீங்கள் கொடுப்பது விரயமாகும் என்பது எங்களுடைய கருத்து.
நீங்கள் அந்த அந்த ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கி பல்வேறு ப த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனம் இல்லாமல் இருக்கிறது, அது ஒரு பக்கம் இருக்கிறது. பல்கலைக்கழகங்களில் ஊழல் மிதமிஞ்சி இருக்குது. இதை கட்டுப்படுத்தாமல் உங்களுடைய நிதி ஒதுக்கீடு என்பது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குமா, அது முழுமையான பயன்பாடு தருமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆக அது வந்து விரயமாகத்தான் இருக்கும். அதுபோல தான் இந்த பட்ஜெட்டில் இவர்கள் நிதி ஒதுக்குவது எல்லாம் ஒதி நிதி ஒதுக்கீடு என்பது அதை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு அறிவிப்பு, மக்களை வந்து கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு அறிவிப்பாக மட்டுமே நாம் வந்து பார்க்குற முடியும். இது முழுமை பெறுமா என்பது ஐயம், ஒரு ஐயம் இருக்கிறது.
இப்போ பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்துட்டு கடந்த முறை நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க. இந்த முறை நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்காமல் விட்டு அந்த பணத்தையும் நாங்களே ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒதுக்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை, அந்த ஹிந்தி மொழியை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே சட்டமன்றத்தில் பேசுகிறத பார்க்க முடியுது.
இந்த ப பள்ளி கல்வித்துறைக்கு ஆறாயிரம் கோடி இப்போ அதிகமாக ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. மத்திய அரசு தரக்கூடிய நிதி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவோம் என்று அவர்கள் சொல்வதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்படி ஒரு நிதி எங்களுக்கு தேவையில்லை என்று அரசு சொல்வதாக இருக்குது. உங்களால் பள்ளி கல்வித்துறை மத்திய அரசு நிதி இல்லாமல் திறம்பட நடத்த முடியும் என்றால் எதற்காக அந்த மும்மொழி கொள்கை என்ற பிரச்சனையை இவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக கொண்டு வர வேண்டும்? எதற்காக மத்திய அரசு இந்தியை திணிக்கிறது என்று ஒரு சொல்லாடலை பயன்படுத்த வேண்டும்? அப்படியான ஒரு கருத்தியல் தான் நம்ம இப்போ மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படுகிறது. மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இந்தி தான் கட்டாயம் படிக்கணும் என்று சொல்லப்பட்டுள்ளதா, அல்லது தமிழ், ஆங்கிலம் ஏதாவது ஒரு இந்திய மொழி என்று சொல்லப்பட்டிருக்கிறதா என்ற முழுமையான விளக்கத்தை இவர்கள் வந்து தமிழக மக்களிடம் வந்து சொல்லணும். நாம் வந்து இந்தியை திணிப்பதை எப்போதும் நாம் எதிர்க்கிறோம். இந்தி எந்த ஒரு மொழியும், இந்தி என்று என்பதல்ல, எந்த மொழியையும் யாரிடமும் எந்த விருப்பத்துக்கு எதிராக திணிப்பது என்ற நடைமுறையை எதிர்ப்பது சரி. ஆனால் இங்கே அவர்கள் அது ஒரு ஆப்ஷனலாக கொடுத்துருக்காங்களா, ஒரு வாய்ப்பாக கொடுத்துருக்காங்களா, இல்லை கட்டாயப்படுத்துகிறாங்களா என்பதில் ஒரு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். அப்படியான ட்ராமா இங்கே நடத்தப்படும், யாரால் நடத்தப்படுது? அவங்க நிதியே வேண்டாம், நாங்கள் வந்து எங்களால் வந்து க பள்ளி கல்வித்துறை வந்து சரியாக கொண்டு போக முடியும், அதுக்கான நிதி எங்களால் ஒதுக்க முடியும். கடந்த வருடம் நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கணும், இந்த வருடம் நாற்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறோம், ஆறாயிரம் கோடி கூடுதலாக ஒதுக்கியிருக்கிறோம், எங்களால் கொண்டு போக முடியும், நாங்கள் உங்கள் நீங்கள் தந்த தருகின்ற நிதி எங்களுக்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் செயல்படுகிற நாம் வந்து அந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் அரசியல் படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ ரெண்டாயிரம் கோடி ரூபாய்ங்கிறது பெரிய தொகை இல்லை தான், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் அது நம்முடைய உரிமை இல்லையா? நம்முடைய உரிமை, நம்முடைய வரி பணத்தை நாம் வந்து திரும்ப நிதியாக கேட்கறது நியாயம் தானே?
அதில் நியாயம் இருக்குது.
நம்முடைய உரிமை, நம்முடைய நிதி, அதை கேட்பதில் நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை மறுப்பது என்பது நீங்கள் நியா மக்களிடம் நியாயப்படுத்துங்க. நான் நான் ஒரு கே ஒரு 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 கேள்வி கேட்குறேன். இந்த மும்மொழி கொள்கை இது இந்தி திணிப்பு என்று நீங்கள் வந்து அதை வந்து மக்களை அச்சப்படுத்துவதாக இருக்கிறது. முதல்ல நான் என்ன சொல்கிறேன், தமிழக அரசு ஒரு பொது விசாரணை மக்கள் மத்தியில் நடத்தட்டும். இந்த மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று வந்து ஒரு பொது விசாரணை குறைந்தபட்சம் பள்ளிகளில் இருக்கிற மாணவர்கள்ட்ட நடத்தட்டும், இல்லை பள்ளி மாணவருடைய பெற்றோர்கிட்ட நடத்தட்டும். பெற்றோர்களிடம் வந்து ஒரு பொது விசாரணை, ஒரு பப்ளிக் ஹியரிங் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகள் வந்து இந்த மும்மொழி கொள்கை இவங்க சொல்கிறபடி ஒரு தமிழ், ஆங்கிலம், அப்புறம் ஏதாவது ஒரு இந்திய மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது குறித்து ஒரு சர்வே வந்து நடத்துவாங்களா? அப்படி நடத்தி உண்மையிலே வந்து நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மக்களிடமிருந்து ஒரு கருத்தை பெற முடியுமா? உண்மையை பேசுங்கன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் மும்மொழி கொள்கையில் உண்மையை பேசுங்க. நீங்கள் வந்து பொது பொதுவாக நாங்கள் இதை எதிர்க்கிறோம் என்று சொல்வதனால தான் வந்து இந்த இந்த கான்ட்ரவர்சி வந்து ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இருக்குது. அது இல்லாமல் ஒரு நியாயத்தை விளக்கமாக சொல்லுங்கள். எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லுங்கள். அந்த அந்த வே ஆஃப் அந்த அப்ரோச் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. இங்கே எல்லாமே வந்து எப்பொழுதுமே தமிழக மக்களை இந்த அரசியல் எப்படி பயன்படுத்து பயன் பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், ஒன்று இலவசத்தை கொடுத்து ஏமாற்றுவது அல்லது உணர்ச்சி வசப்படுத்துவது. இந்த ரெண்டுமே எதற்காகனா இங்கே இருக்கிற அரசியல் ஆதாயத்துக்காக என்பது தான் எங்களுடைய பார்வை. நாங்கள் வந்து இந்திய திணித்தால் எதையுமே வலுக்கட்டாயமாக கொண்டு வந்தால் எதிர்ப்பதில் எங்களுக்கு எங்களுக்கு அந்த உணர்வு இருக்குது. நாங்கள் வந்து எதிர்ப்போம். கட்டாயப்படுத்துவதை நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் இங்கே கட்டாயப்படுத்தப்படுகிறதா அல்லது ஆப்ஷனலாக வாய்ப்பாக சொல்லப்படுகிறதா என்பதுதான் இருக்குது. நீங்கள் என்ன கற்றுக்கிடணும் என்பதை நீ முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்கிறான். இதுதான் அந்த கொள்கை. அதுக்கு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த பொதுமக்கள் கருத்து கூட பெற்று நீங்கள் வந்து என்ன செய்யலாம், அவங்ககிட்ட நீங்கள் வந்து தெரிவிக்கலாம்.
இப்போ இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு மருத்துவ கட்டமைப்பு, சிறந்த கட்டமைப்பு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் என்ன நிறைய முறை தமிழக அரசு வந்து திரும்ப திரும்ப சொல்லிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட மருத்துவ கட்டமைப்பு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடிங்கிற அளவில் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மருத்துவ கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நிதி இன்னும் மருத்துவ சேவையை விரிவுபடுத்தும்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
இங்கே மருத்துவத்தில் நாங்கள் வந்து சிறந்து விளங்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு அரசு மருத்துவமனைகளில் மருந்து தட்டுப்பாடு இருக்கிறது. மருத்துவர்கள் சரியாக பணிக்கு வராத நிலை இருக்கிற மருத்துவமனைகள் நிறைய இருக்குது.
மருத்துவர்கள் வந்தாலும் மருத்துவ அரசு மருத்துவர்கள் அரசு மருத்துவமனையை விட தாங்கள் நடத்துகின்ற தனியார் மருத்துவமனைகளில் கவனம் செலுத்துகிற ஒரு நிலை இன்னும் இங்கே இருக்குதா இல்லையா? நீங்கள் நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் நிதி ஒதுக்கீடு பண்ணுவது மட்டும் இங்கே வந்து மருத்துவத்தை மேம்படுத்தாது. அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு முழுமையாக எடுக்க வேண்டும். நீ உங்களுடைய நிதி ஒதுக்கீடு முழுமையாக பயன்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேணும். அரசு மருத்துவமனைகள் சரியாக இயங்குகிறதா என்பதை கண்காணிக்கணும். இதுபோல் முழுமையான கண்காணிப்பு இல்லாமல் நீங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்தாலும் அது விரயமாகும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. மருத்துவர்களின் கோரிக்கைக்காக போராடிய மருத்துவர் லட்சுமி நரசிம்மன் அவர்கள் வந்து இறந்து விட்டார். அவருடைய குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுப்பதாக அரசு சொன்னது. ஆனால் அதை இதுவரை நிறைவேற்றவில்லை. இப்படி பல்வேறு குறைகள் மருத்துவத்துறையில் இருக்கிறது. மருத்துவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்யாமல் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கிறோம் என்பது மட்டும் ஏற்புடையதல்ல. இதை சரி செய்து அந்த நிதி முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும், அதை கண்காணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
அதே மாதிரி ஆதிதிராவிடர் நலத்துறை, எஸ்சி எஸ்டிகளுக்கான நிதி அதை வந்து நிறையவே ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ தமிழக அரசு வந்து சமூக நீதி பார்வையில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி அப்படிங்கிறது பட்டியல் சமூக மக்களுடைய உயர்வுக்காக பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிதி பட்டியல் சமூக மக்களுடைய தளத்தில் இருந்து இயங்கக்கூடிய உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது?
நாங்கள் திமுக அரசிடம் கேட்பது என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் ஆதி திராவிடர் நலத்துறை அவருடைய அந்த ஆதி திராவிடர் மக்களுடைய மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து ஆண்டுகள் மட்டும் எடுத்துக்கோங்க, ஐந்து முறை ஆண்ட திமுக கட்சியாக நம்ம எடுக்க வேண்டாம், இல்லை அறுபத்தேழுலேருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களை நம்ம சொல்லலை. இந்த ஐந்து ஆண்டுகள் உதாரணத்துக்கு எடுத்துட்டால் கூட நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆதி திராவிடர் மக்களுடைய மேம்பாட்டுக்காக ஒதுக்கக்கூடிய நிதி அந்த மக்களை எந்த அளவிற்கு முன்னேற்றி இருக்கிறது என்று ஒரு அறிக்கை தயார் செய்து ஒரு ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிடணும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் ஆயிரக்கணக்கான கோடி நிதி வந்து ஆதி திராவிட மக்களுடைய மேம்பாட்டுக்காக நாங்கள் ஒதுக்குகிறோம் என்று ஒவ்வொரு அரசும் சொல்லுகிறது. ஆனால் களத்தில் யதார்த்தமான நிலை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ குறிப்பாக வந்து ஆதி திரா தா தாட்கோ இருக்குது. தாட்கோவில் தாட்கோ மூலமாக ஆதி திராவிட மக்களுக்கு தொழில் முனைவுக்காக வந்து நிதி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கடனை ஒருவர் பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறை என்பது மிக மிக சிக்கலான நடைமுறை இருக்குது.
குறிப்பாக மார்ஜின் ஃப்ரீயில் இந்த மக்களுக்கு வந்து கடன் கொடுக்கணும். முன் வைப்பு தொகை எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுங்க, வித்தவுட் செக்யூரிட்டி, அவருக்கு எந்த கொலாட்ரலும் இல்லாமல் அவங்களுக்கு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அறிவிப்பு இருக்குது, அரசு அறிவிப்பு அப்படி இருக்குது. ஆனால் அந்த துறைகள் அதை செயல்படுத்தக்கூடிய அந்த துறைக்கு அதுக்கப்புறம் மறைமுகமாக கொடுக்கக்கூடிய சர்க்குலர் என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட கொலாட்ரல் வாங்கிட்டு கொடுங்க, யாரால் திருப்பி செலுத்த முடியுமோ அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, கொலாட்ரல் வாங்காமல் கொடுத்தீங்க அப்படின்னா அது கடன் வந்து நம்ம வந்து ரீபேமெண்ட் ஆகாது என்பதை ஒரு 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 மறைமுகமாக ஒரு சுற்றறிக்கை மூலமாக அந்த துறைகளுக்கு அரசு அனுப்பி இருக்கிறது. இது வந்து உண்மை.
இல்லை, இதனால பட்டியல் சமூக மக்களுக்கு என்ன பிரச்சனை?
இது கொடுத்து கடன் வா பெற முடியாது. நான் ஒரு தொழில் தொடங்கன்னு நினைக்கிறேன். நான் தொழில் தொடங்க போகும்போது எனக்கு என்ன நீங்கள் பட் பட்டியல் சம் ஆதி திராவிட பட்டியல் சமூக மக்கள் நீங்கள் சொல்லிட்டுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து கடன் வாங்கி நான் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவனுக்கு உண்மையிலே சொத்து இருந்தால் கொலாட்ரல் கொடுத்து கடன் வாங்குகிற தகுதி அவனிடம் இல்லாமல் இருக்குது. அவனோட சொத்து இல்லை. அப்போது அவனுக்கு என்ன செய்யுது, கொலாட்ரல் இல்லாமல் இத்தனை லட்ச ரூபா நீ கடன் கொடுக்கலாம் என்று அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பில் வரக்கூடிய அந்த நிதி இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதில் வித்தவுட் கொலாட்ரலில் நீங்கள் அவனுக்கு கடன் கொடுங்க, அவர்களுக்கு கடன் கொடுங்க, அவர்கள் தொழில் செய்து முன்னேறட்டும் என்று என்ற ஒரு நல்ல இதில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் மீண்டும் அதே அரசு அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் என்ன அனுப்புகிறாங்க அப்படின்னா, நீங்கள் கொலாட்ரல் இல்லாமல் கடன் கொடுக்கக்கூடாது என்று அவர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. இது நான் வந்து எனக்கு அந்த அதிகாரிகள் மூலமாக நான் பெற்ற தகவல். இது இது அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும். அப்படி பயன்படுத்தப்படாமல் இதனால் என்ன இது, எனக்கு கொலாட்ரல் இல்லை, நான் போய் ஒரு கடன் கேட்க போவேன், உன் உன்கிட்ட கொலாட்ரல் இருக்கான்னு இல்லை. அப்போ என்ன ஆகுது, தகுதியில்லாத நபர்கள் என்று நிறைய என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து கழிச்சிருந்தாங்க. அப்போ நம்ம போனால் கடன் கிடைக்காது என்று அவர்கள் நிறைய பேர் வருவதில்லை. இதனால் நிறைய நிதி வந்து இது மாதிரி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி திரும்ப பயன்படுத்தப்படாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது. நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் வந்து திருப்பி அனுப்பப்படுகிறது. இது குறித்து என்னைக்காவது அரசு வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்குதா? அதான் நான் கேட்குறேன். நீங்கள் ஒதுக்கீடு செய்கிற நிதி அந்த மக்களை பயன்ப அந்த மக்களுக்கு பயன்பட்டு எவ்வளவு உயரம் அவர்கள் மேம்பட்டு இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு என்றாவது திருப்பி பார்த்திருக்கிறதா? இந்த அரசுன்னு இல்லை, எந்த அரசுமே திருப்பி பார்ப்பதில்லை, ஆய்வு செய்வ செய்வதில்லை. சமூக நீதி பேசுகிற இவர்களும் பொதுவாக ஆதி திராவிடர் மேம்பாடு என்பதை ஒவ்வொரு முறையும் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் மேம்பட்டிருக்கிறார்களா என்பதுக்கு எந்த விதமான புள்ளி விவரமும் இல்லை. குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஒரு செய்தி சொல்கிறேன். சமீபத்தில் கூட ஆதி திராவிட மக்களுக்கான தொழில் முனைவுக்கான கடன் கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு விளம்பரம் வந்து பத்திரிகையில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த விளம்பரத்தில் யாருடைய படம் மட்டும் இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் படம் இருந்தது. நீங்கள் அந்த விளம்பரத்தை பார்த்தாலே தெரியும், இந்த விளம்பரத்தில் அறிஞர் அண்ணா படம் இருக்குது, அண்ணா படம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. அதில் மட்டும் தான் அம்பேத்கர் படம் இருக்கும். இது எந்த எந்த இதுலையுமே அம்பேத்கர் படம் இருக்காது. அந்த விளம்பரமே வந்து ஒரு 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 எப்படின்னா ஒரு ஒரு ஒதுக்குவது போல தான் இருக்கும் அந்த விளம்பரமே பார்த்தீங்க அப்படின்னா. அதனால் முழுமையாக இவர்கள் ஆதிதிராவிட மக்களுக்கு நல்லது செய்கிறார்களா என்று பார்த்தால் அது இல்லை என்பது தான் என்னுடைய கருத்து.
எங்களுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.